முன்னாடி பெருசா அள்ளனாலும் பின்னாடி தாறு மாறா

வைத்தே பூஜை செய்தோம் அடே பேயில போமா இல்லை இல்லை நீ ஒரு ஆர்டிஸ்ட் நடுவே எங்கள் குறையும் சொன்ன காதில் கேட்கிறதா

ராக்ஷன் என் வயத்துல பொறந்தான் பெத்த வயிறு பத்திட்டு எரியுது ஓத்தா எனக்கு

நீ கொடுத்த முள்ள விடாது

வந்துறானோ கொண்டலாய் காலையில வயக்காட்டுக்கு போறல அங்க மட்டும் ஓத கால தூக்கி நின்றாத கொக்கு நின்னுச்சுட்டு తిன்படுவாங்க படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா நடு நடுவே எங்கள் டேய் கவுடலா சும்மா இருக்க முடியலடா எப்டரோ உனால நிம்மதியா சோர்த்தீங்க முடியுது மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போன் பண்ற நீங்க பிரா ஐயா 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 புரா போடுறத மோசம் நீங்க உனக்கலாம் புரா மோசம் போதா காம கூடுறேன் காம போடாதது கரண்டி பயிலுக்கு கற்ப பாதுகாக்கிறதே எனக்கு பெரிய பெரும் தொல்லையா இருக்குது எனக்கு அப்பா உலகத்துல தோசை திரி போட்டு பார்த்திருக்க இப்ப இட்லிவே திரி போடுறேன்

என் ஆம்சடுங்க என் ஆம்சடுங்க சார் இங்க இருக்கு அந்த சோல்டர் கீழ குடகுல இருக்க அதான் என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கும் புரியல

கோயம்பத்தூர் மாப்பிள்ளை இல்ல பொள்ளாச்சி மாப்பிள்ளை இல்லை தமிழ்நாடு மாப்பிள்ளை அப்படி இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு காலை கிடைக்காம மாப்பி ஸ்டா மாட்டிக்க என்ன மாப்பிள நல்லா இருக்கும் சூட்டா இருக்கும் அந்த தம்பியை சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று அழைத்து வந்தேன் அந்த தம்பி நான் தரித்திரத்தில் தான் இடம் பிடிப்பேன் என்று சென்று விட்டான் வந்து நிக்கலாம் இல்ல ரெண்டு பேர் வந்து நிக்கலாம் மொத்தமா பத்து பேர் இருபது பேர் வந்து நின்னு சின்ன பயிட்ட பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவா டேய் இப்போ நீ சப்பே ஆயிட்டடா அப்ப என்னடா சவுண்ட் அனு விட்ற ஆம்பளையா இருந்தா ஒருத்தன் வரணும் நேர நேரம் நிக்கணும் அதுக்கப்புறம் வரேன் சண்டை போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சண்டை போடணும் எப்பவேடா மரம் நினைச்சேன் திருந்த பாட்டை இல்ல மருந்த பாட்டை இல்ல செஞ்ச தப்ப கொஞ்சம் உணர்வே எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க